இதுக்கு பேர் தான் நந்தா தீபம், அதாவது anaiya vilakku. கோயிலில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை வாங்கின்னு வரணும்னு சொல்லியிருக்கேன். அந்த எண்ணெயை முதல்ல ஊற்றிட தான். இது வந்து அந்த காலத்தில் பெரிய பெரிய ஆலயங்கள்லையும் சரி, மகாந்திலிருந்து வரக்கூடிய அந்த தீப ஒளி ரொம்ப நல்லா பவராக இருக்கும் வீட்டுக்கு. இந்த விபூதியில் இன்னொரு விஷயம், நாளாவ நாளாக இந்த விபூதிக்கெல்லாம் ஒரு சக்தி கிடைக்கும். வாழ்க நலம். நிறைய பேர் நந்தா விளக்கு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு உருளி எடுத்துங்க. இந்த உருளியில் நல்ல விபூதி போட்டுக்கணும். எதுக்காக விபூதி போடுறோம்னா, இதுக்கு மேலே வைக்கக்கூடிய அந்த மடக்கு வந்து கரெக்டாக உட்காரணும். அது இல்லாமல் கீழே விபூதி இருந்தால் நல்லா சக்திகள் அதிகரிக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி விபூதி போடுறது. இந்த மாதிரி ஃபுல்லாக விபூதியை நிறை நிரப்பிட்டு இந்த மாதிரி ஒரு மடக்கு வாங்கிக்கிங்க. இது வந்து இந்த சட்டி பானையெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அந்த கடை இருக்குது பாருங்கள், அவங்கக்கிட்ட கேட்டால் கிடைக்கும். மடக்கு நல்லா சைஸு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு இன்ச்சு சைஸுக்கு இருக்கணும். பழைய டைப் அகல் மாதிரி இருக்கும். அகலில் மூக்கு இருக்கும், இதுக்கு மூக்கு இருக்காது, இவ்வளோ தான். மற்றபடி இதை கரெக்டாக வாங்கி தண்ணியில் நல்லா அலம்பிட்டு இதில் இப்படி வச்சிடணும். இதில் என்னென்னா, இந்த மாதிரி வச்சாச்சு அப்படின்னா இதை நம்ம எங்கே வேணாலும் தூக்கிட்டு போகலாம், ஒன்றும் ஆடாது, அது பாட்டு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி செட் பண்ணுறது. அதே மாதிரி இதில் எண்ணெய் கசிவு ஏற்படும். நம்ம இது மண் இல்லையா, இங்கே ஊற்றுற எண்ணெய் கசிஞ்சதுன்னா அந்த எண்ணெயே ஆகிடும். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அதெல்லாம் ஆகாது, நல்லா ரொம்ப ஒரு பலமாக நின்றுடும் அது. இதுக்கப்புறம் இப்படி ஏதாவது ஒரு டைல்ஸ் பிட்டு எடுத்து இதில் வச்சுக்கிங்க. நடுப்புற இந்த மாதிரி நடுப்புற செட் பண்ணிடணும். அதுக்கு அடுத்ததாக இந்த மூக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மூக்கில் வந்து இங்கே நீங்கள் உங்கள் ஊரில் எங்கே வாங்கினாலும் சரி இந்த மாதிரி ஒரு கட்டிங் இருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா இழுக்கும், இல்லைன்னா சரியாக இழுக்காமல் போயிடும். அந்த மாதிரி கட்டிங் உள்ளதாக வாங்கிக்கணுங்க. அதுக்கப்புறம் எந்திரம், இந்த மாதிரி ஒரு எந்திரம் ஒன்று. இது வந்து எப்படின்னா தனாகர்ஷண எந்திரமும் வைக்கலாம், காரி சித்தி எந்திரமாக இருந்தாலும் இதில் இப்படி வச்சிடலாம். இதுதான் எரிக்கல். இதுக்கு பல வகையான பேருக்கல், பேர் நிறையவே இருக்குது. அது அஞ்சன கல்லுன்னு கூட சொல்லுவாங்க இதை. இதையும் இப்படி வச்சிட வேண்டியதான். இது எதுக்கு அப்படின்னா ரெண்டு மூக்கு எதுக்கு கொடுத்துருக்குறோன்னா, இது வந்து ஸ்பேர் தான். இது இது இருக்கட்டும், நான் இது எப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி செட் பண்ணிவிடுவேன் தான். செட் பண்ணிவிட்டு நமக்கு இதில் தேவையான எண்ணெய் ஊற்றணும். அந்த எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதில் நான் சொல்லியிருப்பேன், முதல்ல கொஞ்சம் ஃபஸ்ட்டு டைம் ஏற்றும் போது மட்டும் ஏதாவது சிவன் கோயிலிருந்து எண்ணெய் வாங்கிட்டு வரணும். ஒரு ஒரு கிலோ எண்ணெய் கோயிலுக்கு வாங்கி கொடுத்துட்டு நம்ம ஒரு ஐம்பது கிராம் கோயிலில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன். அந்த எண்ணெயை முதல்ல ஊற்றிடுவேன் தான். இது வந்து நந்தா விளக்கு செய்யும்போது முதல் தடவை மட்டும் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் நமக்கு அது மாதிரி தேவையில்லை. ஃபஸ்ட்டு டைம் மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் வந்து நல்லா தாராளமாக ஊற்றணும். அந்த மடக்குன்னு சொல்லப்படுறது வந்து முழுசாக ஆகிற வரைக்கும் ஊற்றணும்.
கிட்டத்தட்ட முழுசாக இருக்குது. இந்த அளவுக்கு எப்போவுமே எண்ணெய் இருக்கணும் அதில், இதுதான் முக்கியம். இந்த அளவுக்கு எந்த டைமுமே எண்ணெய் வந்து குறைய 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 நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அதில் உள்ள இந்த பொருளெல்லாம் எப்போவுமே அந்த எண்ணெய்க்குள்ளே ஊறிக்கிட்டு இருக்கணும். எந்த எண்ணெய் ஊற்றலாம்னா இழுப்பெண்ணெய் ஊற்றலாம். இந்த நந்தா விளக்குக்கு என்னென்ன தேவைன்னா இந்த மாதிரி ஒரு உருளி, உருளி இல்லைன்னா கூட இது மாதிரி நீங்கள் எது வேணாலும் தயார் பண்ணிக்கலாம் உங்களுக்கு உட்கார்றதுக்கு. அதுக்கப்புறம் விபூதி, இந்த மடக்கு, இந்த மடக்கில் உள்ளே வைக்கக்கூடிய இந்த மூக்கு, இந்த மாதிரி நமக்கு மூக்கு வேணும். அதுக்கு திரி. நான் ஆக்சுவலாக இதில் வந்து திரி போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் அந்த வஸ்திரம் அந்த துணியில் பண்ணுறது தான் நல்லது. அடுத்தது இந்த கல் உள்ள யந்திரம், இவ்வளோ தான், இது போதும். ஆனால் நான் என்ன மாதிரி பயன்படுத்துகிறேன்னா, உங்களுக்கு நான் சொன்னபடி இந்த நாலு பொருள் போதும், இதுக்கு மேலே எதுவும் தேவையில்லை. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கொஞ்சம் அந்த எண்ணெய்க்கு இன்னும் கொஞ்சம் சக்திகள் ஐஸ்வர்யம் இருக்கணுன்றதுக்காக பாதாள சோழின்னு சொல்லப்படுற நீல சோழி இதையும் உள்ளே போட்டுருவோம். அதே மாதிரி கோமதி சக்கரம், ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஐஸ்வர்யமானது, இதையும் எண்ணெயில் போட்டுடுறோம். பவழம், பவழங்களையும் இதே எண்ணெயில் தான் போடுறோம். அடுத்ததாக இந்த பழைய காலத்து காசு, இந்த ஓட்ட காலனான்னு சொல்லுவாங்க. இது ஓட்ட காலனா இருக்கலாம், இல்லை பழைய காலத்து இந்த செப்பு காசு எதுவாக இருந்தாலும் அதையும் போட்டுக்கலாம். இது வந்து முத்து, இந்த கடல்லேருந்து எடுக்கிறோம் இல்லையா, அந்த நல்ல ஒரு தரமான முத்து. அடுத்தது வலம்புரி சங்கு, இது வந்து பால சங்குன்னுவாங்க, நல்லா குட்டியாக இருக்கும் பாருங்க இந்த சங்கு. இந்த பொருளெல்லாம் நாங்கள் கூடுதலாக போடுறது. நீங்கள் பண்ணுறதுக்கு நான் முதல்ல சொன்ன பொருள் போதும். இதெல்லாம் போட்டால் இன்னும் நல்லது. இந்த மாதிரியே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நல்லா வந்து எண்ணெயில் ஊற ஊற அந்த ஊறினதோடைய விஷயங்கள் இந்த எண்ணெயில் பரவி, அதனால தான் நம்ம ப நம்ம இந்த மாதிரி பயன்படுத்துறது. இப்போது nandha vilakku ஏற்றியாச்சு, இவ்வளோ தான். இப்படி நல்ல நாள், நல்ல முகூர்த்த நாள் வச்சு இதெல்லாம் தயாராக வச்சு நல்ல முகூர்த்த நாள் அன்றைக்கி ஏற்றிட்டீங்க அப்படின்னா அருமையாக அது பாட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எண்ணெய் மட்டும் குறைய குறைய எண்ணெயை மட்டும் அதிகப்படுத்திக்கிட்டே இருங்க. இந்த விளிம்பை தாண்டி வெளியில் வர வேணாம். வந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, இந்த விபூதியில் தான் கொட்டும் அந்த எண்ணெய், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விபூதியில் இன்னொரு விஷயம், நாளாவ நாளாக இந்த விபூதிக்கெல்லாம் ஒரு சக்தி கிடச்சிடும். அதே மாதிரி இந்த விளக்கை சுற்றி உங்களுக்கு சந்தனமும் பொட்டும் வச்சுக்கணும். கண்டிப்பாக சந்தன பொட்டு இந்த இடத்துல இந்த இடத்துல இங்கெல்லாம் வச்சுக்கலாம். இந்த மண் அகல்லையும் வச்சுக்கிட்டு இப்படி கூட குத்தி வச்சிடலாம். எந்த நேரமும் இது பாட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். இப்போ தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இப்போ இந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். இது என்ன ஆகுனா ஒரு நாலஞ்சு நாள் கழித்து இந்த திரி இருக்குது பாருங்கள், அது அப்படியே தீஞ்சா மாதிரி ஆகிடும், அந்த கங்கு மாதிரி வந்துடும். அப்போ நாம் என்ன பண்ணணும்னா, இந்த இன்னொரு செட்டு சொன்ன பாருங்கள், இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுருக்கிறது நாங்கள் கொடுக்குறோம் இல்லையா, இந்த செட்டில் இது மாதிரி தயாராக இருக்கட்டும். இதில் இந்த அக்னி அப்படி மாற்றிக்கணும்.
மாற்றியாச்சு பாருங்கள். இப்போ இந்த அக்னி இங்கே வந்துடுச்சு, நெருப்பு இங்கே வந்தாச்சு. வச்ச உடனே அதை அணைச்சிடலாம். நீங்கள் அணைச்சிட்டு இதை தூக்கி இப்படி உள்ளே வச்சிட வேண்டிதான். இப்படி உள்ளே வச்சு அங்கே வச்சிடலாம். அதை நான் அதை எடுத்துகிட்டு அதை சுத்தம் பண்ணி தயாராக வச்சுட்டா ஒரு நாலு நாள் கழித்து அஞ்சு நாள் கழித்து, அதாவது நம்ம அந்த அக்னி அணைக்கக்கூடாது, இப்படி மாற்றிக்கலாம். அந்த அக்னி இதுக்கும் இந்த அக்னி அதுக்கும் இப்படி நெருப்பை மாற்றி மாற்றி நம்ம பயன்படுத்திகிட்டே வந்தோம்னா ரொம்ப நல்லது. இதில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. இந்த நடுப்புற ஜோதி ஏற்றுறதுனால என்ன பயன் அப்படின்னா, இது வந்து சூரிய அம்சம், அதாவது எல்லா இடத்துலையும் ஒளிப்படும் நடுப்புற இருக்கும்போது. ரெண்டாவது, நம்ம வீட்டில் இப்போ நம்ம இதை ஏற்றிட்டு இருக்கோம், ஏன்னா முழு நேரம் நம்ம வந்து இதை அணைக்காமல் பார்த்துக்க போகிறோம் இல்லையா. அந்த வீட்டில் எலி தொல்லை இருந்தால் என்ன பண்ணுவோம்னா, இந்த ஓரத்தில் அந்த திரி இருந்தால் அதை இழுத்துக்கிட்டு போயிடும் சில நேரம். இப்போது இது மாதிரி நடுப்புற எரிஞ்சின்னு இருக்கிறதுனால எலி வந்து இந்த எண்ணெயை தாண்டி வந்து அந்த திரியை இழுக்காது. நிறைய பேருக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. எலி இழுத்துக்கிட்டு போயிடும், நெருப்போடு இழுத்துட்டு போயிடுச்சுன்னா நம்ம கஷ்டமாச்சு அப்படின்ட்டு கஷ்டப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா இதை தாண்டி வந்து அந்த இதை இழுக்கக்கூடிய சக்தி அதுக்கு கிடையாது. அதனால் இந்த ஒரு அம்சமும் இதில் ரொம்ப ஒரு பெரிய விசேஷம்தான். இதுக்கு பேர் தான் நந்தா தீபம், அதாவது anaiya vilakku. அந்த காலத்தில் பெரிய பெரிய ஆலயங்கள்லையும் சரி, மகான்களும் சரி, சரியாக சொல்லப்போனால் ஷீரடியில் கூட சாய்பாபா அவர்கள் அப்போவே ஏற்றி வச்ச nandha vilakku இன்றைக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது அங்கே. இது மாதிரி பல ஆலயங்களில் மகான்கள்லாம் ஏற்றி வச்சது தான். வீட்டில் அவ்வளோ சுபிட்சம். இந்த மாதிரி தயார் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இடம் மாற்றணும், நம்ம இடத்த க்ளீன் பண்ணணும்னா இதை அப்படியே பத்திரமா எடுத்துன்னு போயிட்டு வெளியில் வச்சிடலாம், இப்படியே தூக்கிட்டு போயிடலாம். நம்ம ஹாலில் கூட வச்சிடலாம். இதை ஹாலில் வைக்க முடியும். எந்த ரூமுக்கு வேணாலும் மாற்றிக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னா விசேஷம் நடக்கக்கூடிய இடத்துல கூட கொண்டாந்து வச்சுக்கலாம். ஒரு ஹோமம் பண்ணுறோம், ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு ஹாலில் வச்சு நல்ல விஷயங்கள் செய்கிறோன்னா இதை வச்சுக்கலாம். இதை கொண்டாந்து நம்ம ஹாலில் வச்சுட்டு கூட நம்ம அதை அந்த இடத்துல நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதுதான் நந்தா தீபம்னு சொல்ல போகிறோம். இப்போ இந்த தீபம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செய்து நீங்கள் வாழ்க்கையில் வளம் பெறலாம். ஒருவேளை இந்த மாதிரிலாம் பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கலன்னா என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பொருளெல்லாம் உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்புகிறோம். அதை பற்றின தகவல் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளலாம்.